தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முதல் பயிற்சியாக குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கரெக்டாக சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு, மே மாதம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சியாக போகுது. அது ஒரு மணி அளவில் மதியானம் வந்து பயிற்சியாகிறார். எங்க அப்படின்னா மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இந்த பயிற்சி நடக்க போகுது. இந்த பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களை கொடுக்க போகுது? ஏன்னா வந்து குரு அப்படிங்கிறவரு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பல மாற்றங்களையும் பல தரப்பட்ட நன்மைகளையும் செய்யக்கூடியவராக தான் திகழ போறாரு. அதே மாதிரி இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேச ராசியில கடந்த ஒரு வருட காலமாக ராகுட இணைந்திருந்தாரு. தனிச்சையாகவும் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசம் இருந்தாரு. இப்ப தனிச்சையா பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் இந்த ரிஷப ராசிக்கு கிருத்திகை நட்சத்திரத்துல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பயிற்சி ஆகிறதுனால கண்டிப்பா வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு பெரிய மாறுதல் இருக்க போகுது. அதே மாதிரி ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்க போகுது. அது எந்த அளவுக்கு இருக்கும்? ஏன்னா ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து பெரிய அளவுக்கு நன்மைகளை செய்யறது இல்லை அப்படிங்கிற ஒரு சில டாபிக்கும் போயிட்டு இருக்கும். நீங்களும் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சூழல்ல இந்த ரிஷப ராசிக்கு இந்த பயிற்சி நடக்கிறதுனால என்ன அளவுக்கு மாற்றங்கள் எல்லா ராசிக்கு இருக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்க போறோம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல ஐந்தாவது வீட்டில் இருந்த குரு ஆறாவது வீட்டுக்கு ருண ரேக சத்துஸ்தானத்துக்கு ஆறாவது வீடான சுக்கிரனுடைய வீட்டுக்கு பயிற்சியாகிறார். இந்த சுக்கிரனுடைய வீட்டுக்கு அந்த குரு போகிறதுனால உங்க ராசிநாதனுடைய பலன் எந்த அளவுக்கு இருக்கும்? ஏன்னா தனுசு ராசியில பிறந்தவங்களுடைய பொதுவான குணாதிசயங்களே எண்ணங்கள்ல தெளிவும் காரியங்கள்ல தெளிவும் ஒரு நிதானத்தோட செயல்படக்கூடிய ஒருத்தவங்க தான் தனுசு ராசி. இந்த ஆறாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு மறைவு வீடாக இருக்கிறதுனால இந்த ஆறாவது வீட்டுல குரு போகிறதுனால ஏதாவது தொழில் ரீதியான பிரச்சனைகள் வருமா, இன்னல்கள் வருமா? ஏன்னா கடந்த ஐந்தாவது வீட்டுல குரு இருந்த வரைக்கும் பெரிய அளவுக்கு வாய்ப்புகளும் தேடல்களும் முயற்சிகளுக்குமான பலன் இல்லை அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஒரு கருத்தா இருந்துட்டு இருந்தது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா கடந்த காலம் ஏழாச்சி நடந்தது, ராசியில ஐந்தில் ராகு இருந்தாரு, இப்ப நாலுக்கு வந்திருக்கிறாரு. இது இல்லாம வந்து சனி வந்து பயிற்சியை தைரியஸ்தானத்துக்கு போயிட்டாங்க, இப்ப குருவும் மாறி ஆறாவது வீட்டுக்கு போறாரு இப்படிங்கிற ஒரு குழப்பங்கள் இருக்கத்தான் செஞ்சது. அந்த அளவுக்கு நெகட்டிவ்களையும் சில விஷயங்களை சந்திச்சிங்க. அப்ப இந்த ஆறாவது வீடு அப்படிங்கும் பொழுது வேலை விஷயங்கள்ல இப்ப நம்ம வந்து ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபரா இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப கவனம் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கணும். திட்டமிடல் அவசியமா நீங்க இந்த காலகட்டத்தில் போட்டே ஆகணும். இது வரைக்கும் கண்ணை மூடிட்டு ஒரு காரியத்தை செஞ்சீங்களா, இனி வந்து கண்ணை திறந்து அதை தெளிவுபடுத்தி செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு டைமுக்கு நாலு டைம் யோசனை பண்ணி சில பேர் ஐடியா கேட்டு கூட அந்த காலகட்டத்தில் பண்ணுங்க. ரொம்ப நிதானத்தோட பண்ணீங்கன்னா பெரிய தோல்வியோ பெரிய அளவுக்கு விரயங்களோ நீங்க சந்திக்காம பார்த்துக்கலாம். பொதுவாகவே இந்த மாதிரியான காலங்கள்ல நம்ம வந்து முதலீடுகளை அவாய்ட் பண்ணிக்கணும். என்ன முதலீடு போடுறதா இருந்தாலும் யோசனை பண்ணி தேவைக்கு தகுந்த மாதிரி வேணா பண்ணிக்கலாம். இப்போ நான் கட்டாயமா இந்த தொழிலுக்கு இதை போட்டாகணுங்க அப்படிங்கிற முதலீடை நம்ம பண்ணி ஆகணும், பண்ணிக்கிங்க. ரொம்ப பெருசா ஒரு மிஷினை வா மிஷின் வாங்கணும், ரெண்டு மிஷின் வாங்கணும், அல்லது இன்னும் நாலஞ்சு பேர்த்த வேலைக்கு வைக்கணும், இன்னும் ஒரு பெரிய பில்டிங் இன்னும் பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இன்க்ரீஸ் பண்ணணும், ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இன்க்ரீஸ் பண்ணணும், இதை பண்ண அதை பண்ண அப்படிங்கிற பிளான் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க.
வரவேண்டிய வரவுகளை பொறுத்து, வரவேண்டிய சூழலை பொறுத்து கொஞ்சம் வேணால் தேவைக்கு தகுந்த மாதிரி வேணால் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பிளான் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் எலக்ட்ரிஷியன் லைனில் இருக்கிறவங்களுக்கும், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் செய்கிறவங்களுக்கும், அதே மாதிரி வந்து பெயிண்டிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாச வாச எப்படி சொல்கிறது அப்படின்னா உங்களுக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை வாங்கி விற்கிறது, இந்த மாதிரியான விஷயம் பண்ணுறவங்களுக்கும் இந்த டைம் பீரியட் வந்து ரொம்ப அபிவிருத்தமாக இருக்க போகுதுங்க. அதே மாதிரி உணவு லைனில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல மாற்றத்தையும் கொடுக்க போகுதுங்க இந்த காலகட்டம். பொதுவாக இந்த நேரத்தை கரெக்டாக யூஸ் பண்ணீங்கன்னா பிஸ்னஸில் ஓரளவுக்கு பெரிய லாபத்தை பார்க்கலாம். ஆனால் கவனமும் திட்டமிடலும் அவசியங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வேலை இழப்பு ஏற்பட்டு இன்னைக்கு வேலை இல்லாமல் இருந்தீங்கனாலோ அல்லது வேலையில் இருந்தும் ஒரு திருப்திகரமாக இல்லாமல் இருந்தாலோ இந்த வருஷத்துல உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் ஒரு பக்கம் இருக்கும். ஆனால் அந்த அலைச்சலோட சில நல்ல மாற்றமான ஒரு நல்ல ஜாப், ஒரு கம்பெனி பெயர்ச்சி. இப்போ இந்த கம்பெனி எனக்கு விருப்பம் இல்லை, ரொம்ப நாளாக எனக்கு சம்பள பேக்கேஜ் இன்க்ரீஸ் பண்ணவே இல்லை, எனக்கு சரியான ஓரளவுக்கான அங்கீகாரம் கிடைக்கல, எனக்கான பதவி வந்து தட்டி பறிக்கிற அளவுக்கான சூழல் தான் ஏற்படுது, என்னை யாராவது ஒரு வகையில் என்னை வந்து டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு வருத்தப்பட்டீங்க அப்படின்னா இந்த ருண ரேக சத்துஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு அதை அதிகப்படுத்துவார். அப்படிங்கிறதுனால இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுறது ஒரு வேளை நல்லது. அல்லது அந்த சூழல் உங்களுக்கு சரியில்லையா ஒரு இடமாற்றம் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். அங்கேயே இருந்து நீங்கள் மேலும் மேலும் சிக்கலை அனுபவிச்சுட்டே இருந்தீங்கன்னா நிம்மதி இல்லாமல் தான் போகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் வேலை மாற்றம் வந்தால் எடுத்துக்கங்க. வேலை மாறுதல் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். வெளிநாடு வெளியூர் பயணங்கள் செய்கிறது புத்திசாலித்தனம். தன் ஃபேமிலி விட்டு வெளியே போகக்கூடிய சூழல் ஏற்படுது, அதனால எனக்கு போனால் கஷ்டமாக இருக்குமா அல்லது வீட்டை விட்டு போகிறனேங்கிற வருத்தப்படுறனே அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் வரக்கூடிய வாய்ப்பை யூஸ் பண்ணி கொஞ்சம் வெளியே இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு மகிழ்ச்சியாக நீங்கள் இந்த காலகட்டத்தை கடந்துடலாங்க. ஆக வந்து தொழில் மாற்றம் செய்யக்கூடிய ஒரு நல்ல காலம். மே ஜூனுக்கு மேலே ஒரு ஆகஸ்ட் செப்டம்பருக்கு அப்புறம் ஓரளவுக்கு சாதகமான பலன்களையும் நீங்கள் பார்க்கலாங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை, குடும்ப உறுப்பினர்களில் கணவன் மனைவி, உங்கள் பிள்ளைகள் மேலே இருக்கக்கூடிய ஒரு அன்பு பாசப்பட்டதில் இருந்தாலும் கூட இன்னைக்கு பையன் வந்து நான் சொல்றதை கேட்க மாட்டேறாருங்க, பொண்ணு நான் சொல்றதை கேட்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? கண்டிப்பாக இந்த நேரங்களில் நீங்கள் அவங்க அப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஏதாவது ஒரு அட்வைஸ் சொல்லணும், ஏதாவது ஒன்று பண்ண போறீங்கன்னா மூன்றாவது நபர் மூலியமா அவங்களுக்கு காதுக்கு போகிற மாதிரி பார்த்துக்குங்க. நீங்கள் நேரடியாக டைரக்டாக ஒரு விஷயத்த சொன்னீங்க அப்படின்னா உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த அன்பு பாசம் எல்லாம் கம்மி தான் ஆகுது. ஏன்னா இந்த நேரங்களில் நல்லது பேசினாலும் கெடுதலாக முடியக்கூடிய நேரம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வீண் வம்பு வழக்கல், வாக்குவாதங்கள், ஒரு அதிகார தோரணை இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. யாருக்கும் ஆலோசனை சொல்றதை அவாய்ட் பண்ணுங்க. குடும்ப ரகசியங்களை யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க, ஷேர் பண்ணிக்க வேண்டாம். அதே மாதிரி விவாகரத்து பிரச்சனை அல்லது கோர்ட்டு பிரச்சனை இதெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுங்கிறதுனால அதை சார்ந்த என்ன பிளான் பண்ணணும் அப்படிங்கிறத நுணுக்கமாக கொண்டு போனீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் திருமண பேச்சுவார்த்தை, திருமண விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆறுல குரு இருக்கும் பொழுது குருபலனா பார்க்கும்போது இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். ஜாதகத்துல வந்து நல்ல திசாநாதன் நல்லா இருந்து புத்திநாதன் நல்லா இருந்து இப்போ நல்ல திசா புத்தி காலமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா கோச்சார பிரகாரம் வந்து இந்த குருபலன் இல்லைங்கிறதுனால திருமணத்துக்குரிய வாய்ப்பு குறைவா இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணுங்க. அது பொண்ணாக இருந்தாலும் சரி, மாப்பிள்ளையாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த தாய் பத்திரம், மூலப்பத்திரங்கள், வீடு வந்து அது கரெக்டான வாஸ்து ப்ராப்பரா இருக்கா, நமக்கான ராசிக்குரிய திசையாங்கிறத செக் பண்ணி வாங்குறது ரொம்ப நல்லது. அவசரப்பட்டு ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டு ஏன்டா அவசரப்பட்டு நம்ம கொடுத்தோங்கிறது வருத்தப்படாம பார்த்துக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல ஆரோக்கியத்தை கவனிக்கணும். ஆரோக்கியம் அப்படின்னு சொன்னா நரம்பு பிரச்சனைகளும், அதே மாதிரி மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும், கழுத்து சம்பந்தப்பட்ட நரம்பு பிரச்சனைகளும் கூட வரலாம். அப்படிங்கிறதுனால இதெல்லாம் கொஞ்சம் முக்கியத்துவமா கொடுத்துக்குங்க. விளையாடுறீங்க, விளையாட்டுத்துறையில் இருக்கீங்க, அல்லது விளையாட்டுத்துறையில வீக்லி ஒன் டே நான் விளையாட போறேன் அப்படின்னாலுமே கொஞ்சம் அந்த விளையாடக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆக மொத்தத்துல பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஓரளவுக்கு சமாளிச்சும் ஓரளவுக்கு நியூட்ரலா இந்த ஆறுல இருக்கக்கூடிய குரு சமாளிக்கிற அளவுக்கான காலம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு அப்படிங்கிறதுனால தைரியமா இருந்து கடந்து வாங்க. வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப அவசியம். வீட்டுல வாரம் ஒரு முறை வந்து தட்சிணாமூர்த்திக்கும் வாரம் ஒரு முறை துர்க்கை அம்மனுக்கும் பிரார்த்தனை பண்ணி வர்றது ரொம்ப நல்லது. தேய்பிறை திங்களும் வளர்புறை செவ்வாயும் முடிஞ்ச அளவுக்கு அசைவங்களை அவாய்ட் பண்ணிக்கிங்க. ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். எல்லா வேலையும் நன்மை காத்துட்டு இருக்கு, தைரியமா இருக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கான பலன்களை டீட்டெயிலாக பார்த்தீங்க. ஆனால் பட் என்ன அப்படின்னா நிறைய பேருடைய கேள்வி சந்தேகம் எப்பவும் இருக்கிறது தான். என்னுடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்துக்கும் இந்த கோச்சார பலன்களுக்கும் ஒத்து வருங்களா? ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய பலன்களுக்கும் நடைமுறை பலனுக்கும் மாற்றம் வருதுங்க, இது எதனால இப்படி வருதுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு திசா புத்தி நம்முடைய பிறப்பு நாளன்னைக்கு ராசி நட்சத்திரத்தை வச்சு அந்த ராசி நட்சத்திரத்துக்குரிய திசை இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சூரிய திசையில பிறந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சந்திரன், செவ்வாய், ராகுங்கிற மாதிரி ஒவ்வொரு திசையில அப்படியே பயணிச்சு வருவீங்க. அந்த காலகட்டங்களில் உங்களுடைய கோச்சாரம் பிளஸ் திசா புத்தி, திசாநாதனுடைய திசை. இப்போ எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு யோகமா யோகாதிபதி பலம் பெற்றிருந்து அந்த யோகாதிபதியுடைய திசை நடந்தாலோ, அல்லது யோகாதிபதியுடைய புத்தி பலன் புத்தி புத்திநாதனுடைய பலன் நல்லா இருந்தாலோ, அல்லது வந்து நீங்க கிரகணன்ற ராசியுடைய தனித்துவம் நல்லா இருந்தாலோ, அல்லது நீங்க இருக்கக்கூடிய பிறந்திருக்கக்கூடிய அன்னைக்கு டிகிரி வயசுல நீங்க வந்து இந்த நல்ல நாள்ல பிறந்திருந்தாலோ உங்களுக்கு அந்த டைம் வரும்பொழுது அது யோகமாக கனெக்ட் ஆகுது. அதனாலதான் ஒரு சிலருடைய லைஃப்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, நல்ல ஜாப் கிடைக்கும் அவங்களுக்கு, பொருளாதார ரீதியாக அவங்க ரொம்ப நல்ல முறையில் இருக்கிறத நம்ம பார்ப்போம். அப்போ அந்த மாதிரியான வாய்ப்பு எப்போ வரும்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. அது மாதிரி உங்களுடைய நேர காலத்துக்கு இப்போ இந்த இருக்கக்கூடிய சூழலுக்கு இப்போ சரியில்லைன்னு நீங்க வருத்தப்பட்டாலும் கூட இனி வருகிற நாட்கள்ல உங்களுடைய லைஃப்ல ஒரு பெரிய மாற்றங்கள் மாறுதல் வரப்போகுதுங்கிற ஒரு நம்பிக்கையோட உங்களுடைய சுய ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் நீங்க ஆராய்ஞ்சு பாருங்க. உங்களுக்கு என்னெல்லாம் யோகம் இருக்கு, என்னனால நமக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வருது, நம்முடைய பிறப்பு பலன் சரியில்லையா, அல்லது நம்முடைய பூர்வீக ஸ்தானம் ரொம்ப வீக்கா இருக்கா, அல்லது தந்தை வழி தாய் வழியினால் ஏதாவது ஒரு நெகட்டிவ் ஏற்பட்டிருக்குதா, அல்லது பாட்டன் பூட்டன் வழியில ஏதாவது ஒரு கர்மாக்கள் இருக்கா, அதுக்கு என்ன ரெமெடி தேடலாம், நம்முடைய என்ன வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்தலாம், என்ன மாதிரியான பலன்கள் எப்படி பாட்ட தெய்வ வழிபாடுகள் செஞ்சால் நமக்கு நல்லா இருக்கும் இப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம சுய ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்க்கலாங்க. அப்போ உங்களுக்கு சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குனால ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒரு சிலருக்கு டேட்டு டைம் தெரியாதும்பாங்க, ஒரு சிலர் டேட்டு டைம் தெரியுங்க, ஆனால் பட் ராசி நட்சத்திரம் எல்லாருமே ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு வந்து சரியான பலன் யாருமே கரெக்டாக சொல்லலை அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை டீட்டெயிலாக நம்ம சைடில் கூட பார்க்கலாங்க. நீங்கள் அதுக்கு எதுவும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நம்முடைய நேரடியாக வரனாலும் வரலாம். நேரடியாக வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜிம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குங்க. நேரில் வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங் நல்ல முறையில் ஒரு ஆப்ஷன். வாட்ஸ்அப்பில் date of birth, time and birth place டீட்டெயிலாக அனுப்பிச்சி வச்சுட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஜாதகத்தை டீட்டெயிலாக நம்ம பார்த்துக்கலாங்க. அப்படி பார்க்கறதுனால என்ன அப்படின்னா உங்களுக்கு இப்போ எப்படி நம்ம நடைமுறை எப்படி இருக்கு, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இனி என்னெல்லாம் செய்யலாம், இதுக்கு இனிமேல் என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை தர உயர, எப்போ திருமணம் ஆகு, எப்போ வந்து குழந்தை பேர் கிடைக்கும், எப்போ நல்ல வேலை கிடைக்கும், எப்படி பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு பல ஐடியாக்கள் நம்ம கொடுத்து அதுக்கு அந்த வழிமுறை நம்ம பண்ணிக்கலாங்க. ஆக மொத்தத்தில் எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா காலமும் நல்ல காலம் தான். இந்த குரு பயிற்சி மட்டுமல்ல, வருகிற நாட்கள் நல்லா இருக்க போது நல்லதொரு வீடியோவில் மீண்டும் நான் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம். ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம்.